Hi hello friends, welcome to Keep Saving YouTube channel. நான் உங்கள் ரேவதி பேசுகிறேங்க. நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி ரொம்பவே ஒரு சூப்பரான வீடியோட தான் உங்கள் கூட ஷேர் பண்ண வந்திருக்கேன். ஸோ பணமே சேமிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இருக்கீங்களா? ஸோ உங்களுக்கான வீடியோவாக தான் இது இருக்கும். ஸோ வீடியோவை எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
எல்லோருடைய வாழ்க்கையிலும் இந்த ஒரு கேள்வி இருக்கும், சம்பாதித்த பணம் எங்கே போனது? இதே கவலையில் ஒரு நாள் உட்கார்ந்திருந்தான் நம் நண்பன் அப்பு.
ஐயோ, இந்த மாதம் சம்பளம் கைக்கு வந்த வேகத்தில் காலியாகிவிட்டதே. எப்படி பணத்தை சேமிப்பது என்றே தெரியவில்லையே.
அப்போது நிதி மேலாண்மையில் கைதேர்ந்த கலைச்செல்வி அப்புவிடம் வந்தார்.
ஹாய் அப்பு, கவலைப்படாதே. பணத்தை எப்படி அறிவாக கையாள்வது என்று நான் உனக்கு உதவுகிறேன்.
சேமிப்பின் முதல் பாடம் கண்காணிப்பு மற்றும் திட்டமிடல்.
முதலாவது, உன் செலவுகளை கண்காணிக்க வேண்டும். டீ, சிற்றுண்டி உட்பட எதற்காக செலவு செய்கிறாய் என்று ஒரு நோட்டில் எழுதிப்பார்.
ஓ, என் பணம் எங்கே போகிறது என்று பார்த்தால்தான் தெரியுமா? இனிமேல் எல்லாத்தையும் எழுதுறேன்.
அப்புறம் சேமிக்க ஒரு இலக்கை நிர்ணயி. இலக்கு இருந்தால் சேமிக்க ஆர்வம் வரும்.
அடுத்ததாக வீணான செலவுகளை வெட்டி எறிய வேண்டும்.
உனக்கு தேவை இல்லாத சந்தாக்கள் இருக்கிறதா? உடனே ரத்து செய். வெளியே சாப்பிடுவதை குறைத்து வீட்டிலேயே சமைக்க பழகிக்கொள். மிக முக்கியமாக, சம்பளம் வந்தவுடன் முதலில் சேமிப்பு கணக்கிற்கு பணத்தை மாற்று. இதுதான் முதலில் உனக்காக நீயே செலுத்து என்ற விதி.
சரியாகச் சொன்னீர்கள். இனிமேல் சேமித்த பிறகுதான் செலவு.
அடுத்த கட்டம், சேமிப்பை தொடங்கிய பிறகு அதை வளர்க்க வேண்டியது அவசியம்.
முதலாவது, அவசர கால நிதி, எமர்ஜென்சி ஃபண்ட் உருவாக்கு. திடீர் செலவுகளுக்கு 3 முதல் 6 மாத செலவுகளுக்கு பணம் வைத்திருப்பது முக்கியம். இது உன் பாதுகாப்பு வளையம். இரண்டாவது, உன்னுடைய பணத்தை முதலீடு செய்ய ஆரம்பி. சிறிய தொகையாக இருந்தாலும் முறையாக முதலீடு செய்தால் கூட்டு வட்டியின் சக்தியால் அது பெரிய தொகையாக வளரும்.
கலைச்செல்வியின் வழிகாட்டுதலால் அப்பு ஒரு புத்திசாலி முதலீட்டாளன் ஆனான்.
மிக்க நன்றி கலைச்செல்வி. இப்போது என் சேமிப்பும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது.
பணம் சேமிப்பது ஒரு சாகச பயணம். பொறுமையுடனும் திட்டமிடலுடனும் இருந்தால் நீயும் பண சுதந்திரத்தை அடைவது நிச்சயம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸாக கமெண்ட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோட உங்களை மீட் பண்ண வரேன். Tata, bye bye.